பன்னெண்டு ராசியில வந்து சரஸ்திர உபய ராசிகள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
மூன்று விதமான ராசிகள். இதுல நீங்க வந்து ஒரு வெயிட்டேஜ் கொடுக்கக்கூடிய ராசி அப்படின்னா எது சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிலையுமே வெயிட் உண்டு, கனம் உண்டு, இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. தனுசுல யாருமே இல்லை. மிதுனம் ஒரு உபயம், தனுசு ஒரு உபயம். அப்போது மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணிடுறாரு, அந்த சமசப்தம பார்வையில் தன்னுடைய சுயசேத்திரமான தனுசை பார்க்குறாரு. அந்த தங்க கிண்ணத்தை வலது கைக்கு மாற்றி நீங்கள் வலது கையில் கொடுத்துருக்க வேண்டாமா என சொல்லி கேட்டபோது கர்ணன் என்ன சொன்னார் தெரியுமா? சந்திர பகவான் திருவாதிரைக்கு வராரு மிதுனம். அவர் எங்கிருந்து வந்திருப்பாரு? மீனத்துல ராகுவை தொட்டு மேஷம் ரிஷபம் மிதுனத்துக்குள்ள வந்து ராகுவின் நட்சத்திரத்திலே ஏழு இருபதுக்கு அலாரம் வச்சு செல்போனை ஆஃப் பண்ணி அமைதியாக உட்காந்துருக்கும். ஜபம் ஓடிக்கிட்டே இருக்கணும் மந்திரம்.
அது என்ன மந்திரம் சொல்லணும்? அது நேயர்களுக்கு இன்னும் அந்த மந்திரம் என்னங்கிறது தெரிஞ்சா இன்னும் அவங்க அதை சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
சொல்றேன், எனக்கு என்ன இருக்கு.
Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் brighu prabhakaran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் லதாமா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் சார்.
Thiruvarul TV சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கந்த சஷ்டி கவசத்துல இந்த ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு நம்ம எல்லாரும் கேட்குறோம். ஆனா நீங்க சொன்ன அந்த ஒரு வீடியோ வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. கீழே வந்து கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் அந்த இப்பதான் அர்த்தம் தெரிஞ்சிருக்கு. அர்த்தம் தெரிஞ்சு இன்னும் நிறைய வந்து அதை பத்தி சொல்றோம். இன்னும் நிறைய கந்த சஷ்டி கவசம் படிக்கணுங்கிற ஆர்வம். ஏன்னா அது அந்த அதற்கான புண்ணியம் முன்னூத்தி அறுபது முறை சொல்லி ஆகணும் இல்லையா? நீங்க சொன்ன மாதிரி நிச்சயமா அதை ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
மணிபூரக சக்கரம். ஓ, சந்தோஷம்.
ஸோ அதை தொடர்ந்து நிறைய வந்து சந்தேகங்கள் இருக்கு நேயர்களுக்கு.
ம்
சில விஷயங்கள் நம்ம எழுதியிருக்கோம், ஓகேவா?
ம் ம்
ஒரு கொஸ்டின்ஸாக ஃபார்ம் பண்ணியிருக்கோம். நீங்க வந்து அதற்கான ஒரு விடை சொன்னீங்கன்னா நேயர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
I will try my level best.
கண்டிப்பா சார். முதல்ல வந்து இந்த பன்னெண்டு ராசியில வந்து சரஸ்திர உபய ராசிகள் அப்படின்னு சொல்றாங்க. மூன்று விதமான ராசிகள்.
ம்
இதுல நீங்க வந்து ஒரு வெயிட்டேஜ் கொடுக்கக்கூடிய ராசி அப்படின்னா எது சார்? அதுல
நல்ல கேள்வி. சரம் சிரம் உபயம் சொல்லி ஒரு மூணு வகையாக வந்து பன்னிரெண்டு ராசிகளையும் பிரிப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிலையுமே வெயிட் உண்டு, கனம் உண்டு, இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் நான் கொஞ்சம் என்னுடைய அனுபவம், என்னுடைய ஒரு அறிவு சார்ந்த தன்மைகளிலே ஒரு வெயிட்டான ராசிகள் அப்படின்னு சொல்லி நான் எடுக்கிறது வந்து உபய ராசிகள். சரிங்களா? சரம் சிரம் உபயம்ங்கிற அந்த கேடரில் மூணாவது கேடரில் வந்து உபயம்ங்கிற கேடரில் ஒரு நான்கு ராசிகள் வரும். இந்த நான்கு மூளைகள்னு சொல்லுவோம்.
ம்
ஜோதிட கட்டத்தில், ஜாதக கட்டத்தில் அந்த நான்கு மூளைகள்.
மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், அந்த நான்கு ராசிகளும் கொஞ்சம் வெயிட் உண்டு. அது வந்து கொஞ்சம் அதை பற்றி கொஞ்சம் நம்ம பேசினோம்னா தன்மைகள் என்னன்னு தெரியும். அதுக்கு பேரே என்ன வச்சுருக்காங்கன்னா உபயம். உபயம் அப்படின்னா அதற்கு வந்து உதவி, சகாயம் அப்படின்னு அர்த்தம் எடுக்கணும். சரிங்களா? உபயம்னாலே உதவி, சகாயம்.
சரி,
அப்போது சர ஸ்திர ராசிகளிலே கிரகம் இருக்கலாம், இருக்கட்டும், தப்பு கிடையாது. குறைந்தது ஒரு உபயத்திலாவது கிரகம் இருக்கணும்.
ஒருவருடைய ஜாதகத்தில்.
ஒரு ஜாதகத்தில் ஒரு உபயத்திலாவது கிரகம் இருந்தால் தான் அவங்களுக்கு பேசிக்காகவே உதவணுங்கிற சிந்தனை இருக்கும்.
ம் ம்
சரிங்களா? அந்த அமைப்பில் வந்து இரண்டு உபயங்களிலே கிரகம் இருப்பது, மூன்று உபய ராசிகளிலே கிரகங்கள் இருப்பது, நான்கு உபய ராசிகளிலும் கிரகங்கள் இருப்பது, அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டு. நான்கு உபய ராசிகளிலும் கிரகம் இருந்தால் அவங்க உபயம், அவங்க கிட்ட போய் எதை கேட்டாலும் இல்லேன்னு சொல்லாமல் கொடுக்குறவங்க. சில ஜாதகங்கள் பார்த்துருக்குறோம், ஒரு இரண்டு உபய ராசிகளில் கிரகம் இருக்கும், இரண்டு உபய ராசிகள் வந்து கிரகம் இல்லாமல் காலியாக இருக்கும். இந்த இரண்டு உபய ராசிகளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த காலியான இடத்தை பார்வை செஞ்சிருவாங்க.
ம்
ஒரு உதாரணம் பேசுவோமே, மிதுனத்தில் ஒரு குரு பகவான் இருப்பார். நேர் எதிர் வீடான தனுசு காலியாக இருக்கும். ஆனால் குரு வந்து என்ன செஞ்சிருவார், அந்த ஏழாம் பார்வையாக தனுசை தன் சுயக்ஷேத்திரத்தை பார்ப்பார்.
பார்ப்போம்.
ஜோதிடத்தில் ஒரு ஒரு செய்தி உண்டு, எந்த கிரகமும் தன் சொந்த வீட்டை பார்க்கிறது அப்படின்னா அந்த வீடும் பலம் பெறும், கிரகமும் பலம் பெறும். அடுத்தவங்க கஷேத்திரத்தை பார்க்கறது ஓகே, சந்தோஷம். தன் சுயக்ஷேத்திரத்தை பார்க்கறது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆமா, இரு
அப்போ மிதுனத்தில் புதன் குரு இருக்கார், தனுசுல யாருமே இல்லை. மிதுனம் ஒரு உபயம், தனுசு ஒரு உபயம். அப்போது மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணிடுறாரு, அந்த சமசப்தம பார்வையில் தன்னுடைய சுயசேத்திரமான தனுசை பார்க்குறாரு. மிதுனம் மிதுனத்தில் இருக்கும் குருவும் பலம் பெறுகிறார், தனுசும் பலம் பெறுகிறது அப்படிங்கிறது ஒரு செய்தி. இன்னொரு பார்க்கலாம். பார்க்குற போது கன்னி, கன்னியில் வந்து ஒரு சூரியன் இருக்கிறதாக எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. கன்னி வந்து புதனோட வீடு, புதன் வீட்டில் சூரியன் இருக்கிறாரு. அது ஒரு நண்பனுடைய வீடு தான். அங்கே வந்து சூரியன் பகை, அவர் பலவீனமாக போயிட்டார் அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. அது வந்து அவருக்கு ஒரு நட்பு வீடு எடுத்துக்கலாம். அப்போ கன்னியில் சூரியன், மீனம் எதிர் வீடு மீனம், மீனம் எம்டியாக இருக்குது, காலியாக இருக்குது வச்சுக்கலாம். சூரியனோட சமசப்தம பார்வையாக அவர் என்ன பண்ணிடுவார், மீனத்தை பார்த்துருவார்.
அந்த இடத்தை
அப்போது நான்கு உபயங்களிலே இரண்டு உபயங்களில் கிரகங்கள், இரண்டு உபயங்களில் அந்த கிரகங்களின் சமசப்தம பார்வை.
நான்கு நான்கு உபயமுமே ஆக்ஷன் ஆகுது, ஆக்டிவ் ஆகுது அப்படின்னு அர்த்தம். சில ஜாதகங்கள் பார்த்துருக்குறோம், நான்கு உபயத்துலையுமே கிரகங்கள் இருக்கும்.
ம்.
இவங்கெல்லாம் வந்து அந்த காலத்தில் கொடை வள்ளல் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லி இல்லாமல் கொடுக்குறவங்க. அவங்கெல்லாம் ஜாதகங்கள்லாம் வாங்கி நான் நிறைய பார்க்குறேன். அந்த ஜாதகங்களிலே அவங்க மறைந்தவர்களாக இருந்தாலும் அவங்க ஜாதகங்கள் கைக்கு கிடைக்கும் போது பார்க்குறேன், மூணு உபயத்தில் கிரகம் இருக்குது. அந்த மிச்சம் இருக்கிற அந்த காலியாக இருக்கக்கூடிய உபயத்தை இந்த வீட்டில் இருக்க கிரகங்கள் பார்த்துருவோம். அப்போ நாலு உபயங்களும் என்ன ஆகுது, ஃபுல்ஃபில் ஆகுதுங்க. நாலு உபயங்களும் நிரப்பப்படுகிறது. இவர்களுக்கு இயற்கையாகவே உதவ வேண்டும். நம்மை நாடி தேடி வந்து உதவிகள் கேட்பவர்களுக்கு நம்மால் ஆன சகாயத்தை தப்பாமல் செய்து தர வேண்டும். அந்த சிந்தனையோட அவர்கள் வாழ்ந்து செய்தும் போயிருக்காங்க. அதற்கு வந்து மிக நிறைய உதாரணங்கள் இருக்குது, சொல்ல முடியும். அந்த அமைப்பில் நான் வந்து என்ன செய்வேன், சரமா சிரமா உபயமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா உபயத்துக்கு கனம் கொடுப்பேன். உபயராசிகள் வந்து நாலு உபயராசிகளும் எந்த கிரகமுமே இல்லை, எந்த கிரகத்தோட பார்வையுமே இல்லை அப்படின்னா அந்த ஜாதகத்துக்கு நான் பி கிரேடு தான் கொடுப்பேன். ரெண்டு உபயமாவது கிரகங்கள் இருக்குது, அட்லீஸ்ட் ரெண்டு உபயத்தையாவது கிரகம் பார்க்குதுன்னா அதை ஏ கிரேடுக்கு கொண்டு வரலாம். நான் என்ன சொல்ல வரேன், மானிட பிறப்பெடுத்து வாழ்ந்துட்டுருக்கோம். நிச்சயம் என்ன பண்ணணும், நம்மளால் ஆன உதவிகள், நம்மளால் ஆன சகாயங்கள், நன்மைகள் நாலு பேருக்கு செஞ்சுட்டு போகணும் இல்லையா? வாலண்டரியாக நம்மளாக போய் செய்கிறோமோ இல்லையோ, நம்மளை தேடி வந்து கேட்குறவங்களுக்கு செய்யணும் இல்லையா?
கண்டிப்பா.
அது ரொம்ப விசேஷம் இல்லையா? அப்படின்னா உபயத்தில் கிரகம் இருப்பவர்கள் தான் அதில் கேட்காமலே செய்யக்கூடிய நற்குணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். கேட்டபோது வாரி தந்த வள்ளல்களும் இருக்கிறார்கள். அதாவது கொஞ்சம் கிள்ளி போடுங்க அப்படின்னா அள்ளி போட்டவங்க இருக்காங்க.
ம் ம்.
என்னால் சொல்ல முடியும் அவங்கள, சரிங்களா? அவங்க பற்றி இங்கே கொஞ்சம் பேச முடியாது, அது கொஞ்சம் அரசியல் மாதிரி போயிடும். கிள்ளி போடுங்கய்யான்னு கேட்டபோது அள்ளி கொடுத்த மகாராஜாலாம் இருக்கார், சரிங்களா? எட்டாவது வள்ளல்னு அவரை சொல்லுவாங்க. அது யாருங்கிறது மக்களுக்கு தெரியும். எண்ணெய் ஸ்நானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறேன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்நானம் பண்ணலான்னு சொல்லி இடது கையில் தங்க கிண்ணம், இல்லை பெரிய கிண்ணம், அந்த கிண்ணத்தில் எண்ணெய் வச்சு அந்த எண்ணெய் எடுத்து தலையில் வச்சு அந்த எண்ணெய் ஸ்நானம் ஆரம்பிக்கலான்னு ஆரம்பிச்சிட்ருக்காரு. ஒரு ரொம்ப வறியவர், ரொம்ப ஏழ்மையான ஒருத்தர். நான் கர்ண மகாராஜாவை பார்த்தே ஆகணும்னு சொல்லி அந்த புறத்துக்கு அவர் இருக்கிற அந்த இடத்துக்கே வந்துட்டார்.
ம் ம்.
இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு கர்ணனுக்கு. சுவாமி என்ன வேணும் அப்படின்னு கேட்குற போது, நான் ரொம்ப வறியவன், உங்களை பார்த்து ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன் என சொல்லி கேட்டபோது, இடது கையில் இருந்த அந்த தங்க கிண்ணம், எண்ணெய் இருந்த தங்க கிண்ணம், பெரிய கிண்ணம் அப்படியே எடுத்து அவர் கையில் கொடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு போங்க.
கொடை வள்ளல்.
அவர் ரொம்ப நமஸ்காரம் பண்ணி ரொம்ப அவருக்கு ஒரு நன்றிகளை தெரிவித்துட்டு போகிறார். பக்கத்தில் இருந்தது அவருடைய மனைவி.
அந்த அம்மா கேட்குறாங்க, சாமி தர்மத்துக்குன்னே பேர் போனவர் நீங்கள், கொடைக்குன்னே பேர் போனவர். ஸோ நீங்கள் அந்த தங்க கிண்ணத்தை எடுத்து அவருக்கு தந்ததில் எனக்கு வந்து அதிர்ச்சியெல்லாம் கிடையாது, சந்தோஷம்தான். இடது கையில் நீங்கள் தர்மம் கொடுத்துட்டீங்களே, அந்த தங்க கிண்ணத்தை வலது கைக்கு மாற்றி நீங்கள் வலது கையில் கொடுத்துருக்க வேண்டாமா என சொல்லி கேட்டபோது கர்ணன் என்ன சொன்னார் தெரியுமா? இடது கையிலிருந்து வலது கைக்கு அந்த தங்க கிண்ணத்தை நான் மாற்றும் அந்த சன பொழுதிலே என் மனதிலே ஒரு மாற்றம் ஏற்பட்டு விட்டால், இவ்வளோ பெரிய தங்க கிண்ணத்தை கொடுக்கட்ட என்ன, ஒரு சின்ன பொருளாக எடுத்து கொடுத்தா போதுங்கிற மனசில் மாற்றம் வந்துருச்சுன்னா அது வரக்கூடாது, அதுக்கு நம்ம இடம் தரக்கூடாது.
ம்.
அதனால தான் இடது கையால் அவ்வளோ பெரிய அந்த தங்க கிண்ணத்தை எடுத்து அவனுக்கு கொடுத்தேன்னு சொல்லி விளக்கம் தந்தாராமா. சுபாங்கி, கர்ணனுடைய மனைவி பெயர் சுபாங்கி. அந்த சுபாங்கிக்கு அவர் விளக்கம் கொடுத்தாராமா. அப்போது அவங்கெல்லாம் என்னது, கொடைக்காகவே பிறந்தவர்கள், தர்மத்திற்காகவே பிறந்தவர்கள். அந்த தன்மையில் சரம் சிரம் உபயம் என்ற மூன்று ராசிகளிலே நான் கணம் தரும் ராசிகள் உபய ராசிகள். அதில் நீங்கள் இந்த இது கேள்வி கேட்டதுனால அதில் ஒரு செய்தியை சொல்கிறேன்.
நிச்சயமாக.
சதுர் உபய கேந்திர வீடுகள் அப்படின்னு சொல்லி இந்த வீடுகளை சொல்லுவோம். சதுர் உபய கேந்திர வீடுகள். சதுர்னா நாலு, உபய கேந்திரம் மிதுனம், மிதுனத்துக்கு கேந்திரம் கன்னி, கன்னிக்கு கேந்திரம் தனுசு, தனுசுக்கு கேந்திரம் மீனம், மறுபடியும் மீனத்துக்கு கேந்திரம் மிதுனம்.
ம் ம்.
அந்த சதுர் உபய கேந்திர வீடுகளிலே சர்பங்கள் இருக்கணும், சர்பம் மட்டுமே இருக்கணும்,
கூட இணைவு கிரகம் இருக்கக்கூடாது.
எந்த கிரகம் வரக்கூடாது.
ம்
அப்போ எங்கே இருப்பாங்க? அவங்க ரெண்டு பேரும் சமசப்தமமாக நிற்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது மீனத்தில் ராகு, நேர் ஏழாம் வீட்டில் கன்னியில் கேது.
ம். கேது.
மீனத்தில் இந்த ராகுவோடு எவரும் சேரக்கூடாது.
ம்.
கோச்சாரத்தில் கன்னியில் இருக்கும் கேதுவோடு எவரும் சேரக்கூடாது. இது நிபந்தனை ஒன்று, கண்டிஷன் நம்பர் ஒன்றுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நிபந்தனை ஒன்று. இன்னும் ரெண்டு உபய வீடுகள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த உபய வீடுகளிலே வீட்டுக்கு ஒரு கிரகம் இருக்கணும்,
ஓகே, அதற்கு மேலே இருந்தாலும் சரி.
அது ஆகாது. அந்த அமைப்பு வச்சு பார்க்கும் பொழுது இப்போது கன்னியிலே ராகு கடந்த ஒரு வருஷமாக இருக்கார்.
ம். இல்லை, கன்னியில கேது, கேது கன்னியில கேது.
மன்னிக்கவும், மீனத்தில் ராகு, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது கடந்த ஒரு வருஷமாக இருக்காங்க. இப்போது கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் ஒன்றாந்தேதி சூரிய பகவான் தனுசுக்குள்ளே என்ட்ரி ஆகிறார். எவ்ரி இயர் ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாதம் சூரியன் முழுக்க தனுசில் தான் இருப்பார். அப்படி தனுசில் அந்த ஒன்றாந்தேதி அவர் உள்ளே என்ட்ரி ஆகிறாரு. மிதுனத்தில் சந்திர பகவான் உள்ளே வராரு. அப்போது நாலு சதுர் உபய கேந்திர வீடுகளிலே நான்கு கிரகங்கள், வேறு யாருமே இல்லை.
ம். கரெக்ட்.
அந்த சந்திரன் ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரைக்கு வராரு.
சூரிய பகவான் தனுசுக்குள்ள நுழைஞ்ச உடனே கேதுவின் நட்சத்திரமான மூலத்தில் இருக்கிறாரு. இது கிடைக்காத நாள்.
கண்டிப்பா
இந்த நாள் கிடைக்கவே கிடைக்காது. அந்த ஒரே நாள் தான். மறுநாள் கூட சந்திரன் என்ன பண்ணிடுவார்?
மாறிடும்.
புனர்பூஷத்துக்கு மாறிடுவார், குருவோட வீட்டுக்கு. இதில் என்ன தாத்பரியம்னு சொல்லி பார்த்தா, கன்னியிலிருந்து சூரியன் வராரு. புரட்டாசி மாதம் கன்னியில் இருந்தார். அப்போ கேதுவோட இருந்திருப்பார். ஐப்பசி மாதம் துலாத்துக்கு வந்தார். கார்த்திகை மாதம் இப்போது விருட்சத்தில் இருக்கிறாரு.
விருச்சிகத்து விருச்சிகத்துல
நாளைக்கு மார்கழி மாதம் தனுசுக்கு வந்து கேதுவில் இருந்து, கேதுவோடு இருந்த சூரியன் கேதுவிடமிருந்து பிரிந்து வந்து தனுசுவிற்குள் கேதுவின் நட்சத்திரத்திலே சந்திர பகவான் திருவாதிரைக்கு வராரு மிதுனம். அவர் எங்கிருந்து வந்திருப்பார்? மீனத்தில் ராகுவை தொட்டு மேஷம் ரிஷபம் மிதுனத்துக்குள்ள வந்து ராகுவின் நட்சத்திரத்திலே.
ம் ம் நிச்சயம்.
இது கிடைக்காது, இது கிடைக்காது. இதே மாதிரி ஒரு நாள் ஒரு அமைப்பு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்சது. ஒன்பது வருஷம் கழிச்சு இப்போ மறுபடியும் வருது. ஏன்னா ராகு அப்போ கன்னியில் இருந்தார், கேது மீனத்தில் இருந்தார். ஒன்பது வருஷம் ஒரு முழு சுற்று பதினெட்டுனா அரை சுற்று ஒன்பது தானே.
ப ஒன்பது ம்
அப்போது நைன் இயர்ஸ் பேக், ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி ராகு பகவான் கன்னியிலும் மீன கேது பகவான் மீனத்திலும் இருந்தாங்க. அப்போ ஒரு வாய்ப்பு இதே மாதிரி கிடைச்சது.
ம்
தனுசுவிலும் மிதுனத்திலும் இதில் ஒரு பிளானட்டு, அதில் ஒரு பிளானட்டு, அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதே வாய்ப்பு மீண்டும் ஒன்பது வருடங்கள் கழிச்சு இப்போ கிடைக்குது.
இப்போ கிடைக்கும். என்னைக்கு வருது சார்?
அது வந்து டிசம்பர் பதினாறு திங்கட்கிழமை
வர இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பதினாலு
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த வருஷம்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பதினாறாம் நாள் திங்கட்கிழமை வருது. அந்த நேரம் தனுசு லக்னம் உதயமாகி மூலத்தை கடக்கிற அந்த ஒரு ஐம்பது நிமிடங்கள் மட்டுமே அந்த அந்த நேரம், அந்த நாள். அந்த ஐம்பது நிமிஷத்தை மிஸ் பண்ணிட்டோம்னா இன்னொரு ஒன்பது வருஷம் வெயிட் பண்ணணும். அப்போது நாமக்கல் நாமகிரி தாயார் லக்ஷ்மி நரசிம்மன் ஆலயத்திற்குள் இருந்து ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை அந்த ஐம்பது நிமிடங்கள் ஜபம் பண்ணணும். பொருளாதாரத்தில் அற்புதமான வளர்ச்சி ஏற்படும். இது என் குருநாதர் எனக்கு கற்பித்து தந்த ரகசிய உண்மை. ஒன்பது வருடங்களுக்கு முன்பு நடந்த வந்த இந்த அற்புதமான ஒரு அந்த சூழலை எங்க ராகு பகவான் கன்னியில், கேது மீனத்தில், மிதுனத்தில் ஒரே கிரகம், தனுசுவில் ஒரே கிரகம் இருந்த அந்த நேரத்தில் அந்த அமைப்பை நாங்கள், குறிப்பாக நான் பயன்படுத்தி கொண்டதன் அமைப்பிலே கடந்த எட்டு ஒன்பது வருடங்களிலே பொருளாதாரத்தில் அற்புதமான அபரிமிதமான வளர்ச்சியில் இருக்கிறேன்.
மீனத்துல, தனுசில் ஒரே கிரகம்.
அதே நாள் இப்போ மீண்டும் வருது. வருகின்ற டிசம்பர் மாதம் பதினாறாம் நாள் திங்கட்கிழமை வருது. நாங்கள் அதுக்கு உண்டான திட்டமிடுதல்கள்லாம் செஞ்சுட்டோம்.
Time sir?
ஆறு முப்பத்தி அஞ்சிலிருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் காலையில், அதிகாலை ஆறு முப்பத்தி அஞ்சுக்கு தான் தனுசு லக்னம் ஸ்டார்ட் ஆகுது.
காலை. ம் ஆ ஓகே.
தனுசுக்குள்ள சூரியன் அந்த பதினாறாம் தேதி காலையில் நாலு நாலரைக்கெல்லாம் உள்ள என்ட்ரி ஆயிடுறாரு. லக்னம் உள்ளே வரணும். அந்த லக்னம் விருட்சக லக்னமாக இருக்குது. அந்த லக்னம் தனுசுக்குள்ளே என்ட்ரி ஆகிறது மிகச்சரியாக ஆறு முப்பத்தி அஞ்சு. அதிலுமே மூலம் ஒன்று, மூலம் ரெண்டு, மூலம் மூணு, மூலம் நாலு, நான்கு பாதத்தை அந்த லக்னம் கடக்கணும். எங்கள் கணக்கில் சொல்வோம், ஒரு பாதம் கடப்பதற்கு பதிமூணு நிமிஷம் ஆகும், பதிமூன்றரை நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். அதுக்கு மேலே எடுத்துக்காது அது லக்னம். அப்போ நாலு பதிமூணா, நாலு பத்தா நாற்பது, நாலு மூணா பன்னெண்டு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பது நிமிஷம். அப்போ ஆறு முப்பத்தி ஐந்திலிருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஏதோ ஒரு இடத்துல அந்த கோவிலுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல வடக்கு நோக்கி அமர்ந்து ஒரு குறிப்பிட்ட மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணணும். ஜபம் பண்ணிவிட்டு அந்த நேரம் முடிஞ்சிருச்சா எந்திரிச்சு அமைதியாக போய் தாயாரை நமஸ்காரம் பண்ணிவிட்டு உள்ளே போய் லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கி நேர் எதிர்க்க அஞ்சலி வரத ஆஞ்சநேயர் கைகூப்பி நிற்பார். ஆஞ்சநேய பகவான் நரசிம்மரை பார்த்து நமஸ்காரம் பண்ணின மாதிரி கைகூப்பி இருப்பார். தமிழகத்திலேயே மிக உயர்ந்த ஆஞ்சநேயர் சிலையாக அந்த சிலை, அந்த சிலாரூபம் இருந்தது. இப்போ நங்கநல்லூரில் முப்பத்தி ரெண்டு அடி உயரத்துக்கு ஆஞ்சநேயர் சிலை வச்சு அந்த ஆஞ்சநேயருடைய அளவு கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. அவர் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு அடின்னு நினைக்கிறேன், எனக்கு மிகச்சரியாக தெரியல.
நாமக்கல் ஆஞ்சநேயர்.
நாமக்கல் ஆஞ்சநேயர் ஒரு காலத்தில். இப்போ நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவில் உண்டாகி ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்குங்களா?
ம் இருக்கு, இருபது வருடம் மேலேயே இருக்கலாம்.
இருபது வருஷம் இருக்கும். அப்போ இருபது வருஷத்துக்கு முன்பு அந்த ஆஞ்சநேயர் தான் உயரமான ஆஞ்சநேயர்.
ம் ஆமாம்.
தமிழகத்திலேயே உயரமான ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருக்கா, ஆஞ்சநேயர் இருக்காரா அப்படின்னா நாமக்கல், நாமக்கல் ஆஞ்சநேயர் தான் அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் இவர் வந்து முப்பத்தி ரெண்டு அடி உயரம்.
ம் நங்கநல்லூர் சென்னை.
யாருங்க? நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவில் நல்லா ஃபேமஸ்ஸு, நான் போயிருக்கிறேன். ஸோ அவர் கொஞ்சம் அளவில் குறைஞ்சி போயிட்டார். அளவில் குறைஞ்சாலும் நம்ம சொல்லுவாங்களே, மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதுமாங்கல்ல. லட்சுமி நரசிம்மன், நரசிம்மனை பார்த்து கரம் கூப்பி அஞ்சலி வரத ஆஞ்சநேயர் என்ற திருநாமம் கொண்டு சேவை சாதிக்கும் அந்த ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கும் போய் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து ராமநாமத்தை ஜபம் செய்துட்டு வந்து விடலாம் என சொல்லி ஒரு திட்டமிடுதல் இருக்கிறது. அந்த தன்மையிலே இந்த thiruvarul TV சேனல் நேயர்கள் அனைவருக்கும் சொல்லக்கூடிய ஒரு அரிய செய்தி என்னவென்றால், வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பதினாறு செவ்வாய்க்கிழமை காலை பொழுது, மன்னிக்கவும் திங்கட்கிழமை காலை பொழுது ஆறு ஆறேகால், ஆறு இருபது, ஆறு இருபத்தஞ்சு அந்த நேரத்துக்கெல்லாம் முடிஞ்ச வரை எல்லாரும் ஆலய வாசலில் ஒன்று சேர்ந்துக்கலாம். ஆறு முப்பத்தஞ்சுக்கு உள்ளே போகலாம். இல்லை இன்னொரு செய்தியும் இருக்குது, நாங்கள் ஒரு ஆறே காலுக்கே உள்ளே போய் ஒரு இடத்துல உட்காந்துக்கிறோன்னு சொன்னாலும் உட்காந்துக்குங்க.
ம், தவறு இல்லை.
அது பெரிய கோவில், ஒரு ரெண்டாயிரம் பேர் உட்காரலாம், பெரிய கோயில், உட்காந்துக்கோங்க. ஒரே ஒரு நிபந்தனை, வடக்கு பார்த்து அமர வேண்டும். நிச்சயமாக வெறும் தரையில் அமரக்கூடாது. ஏதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு துண்டு, ஒரு கம்பளி, தர்பப்பாய் ஏதோ ஒன்று கையில் எடுத்துக்கோங்க. அதை விரித்து அதில் தான் உட்காரணும். அமர்ந்து ஆறு முப்பத்தி அஞ்சு அப்படிங்கும்போது முடிஞ்ச வரைக்கும் அவங்கவுங்க செல்ஃபோனில் அலாரம் வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு அம் நாற்பத்தஞ்சு நிமிஷம். அப்போ ஆறு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு கூட்டுனா ஏழேகால் ஏழு இருபது வரும். ஏழு இருபதுக்கு அலாரம் வச்சு செல்ஃபோனை ஆஃப் பண்ணி பத்திரமா வச்சு அமைதியாக உட்காந்துருங்க. யாரோடும் பேசக்கூடாது. ஜபம் ஓடிக்கிட்டே இருக்கணும், மந்திரம்.
அது என்ன மந்திரம் சொல்லணும்? அது நேயர்களுக்கு இன்னும் அந்த மந்திரம் என்னங்கிறது தெரிஞ்சா இன்னும் அவங்க அதை சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
சொல்கிறேன், எனக்கு என்ன இருக்குது, தாராளமாக சொல்கிறேன்.
நிச்சயம்.
எல்லாரும் ஜெயிக்கணும், எல்லாரும் நல்லா வாழணும். எப்போவும் நான் சொல்கிறத தான், அத்துணை பேரும் பெருநிதிக்கு இறைவனாகணும். இல்லை என்பது இல்லை அப்படின்னு வரணும். சரிங்களா? அதுதான் என்னுடைய எய்ம். நான் மட்டும் வெற்றி பெறணும், நான் மட்டும் ஜெயிக்கணும், நான் மட்டும் பெரிய பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடையணுங்கிற சிந்தனை எனக்கு என்றைக்கும் கிடையாது.
நிச்சயமாங்க.
என்னால் ஆன வழிகாட்டுதல் எல்லாருக்கும் தரணும். அதை பின்பற்றி வருபவர்கள் அத்தனை பேரும் வெற்றி பெறணும் அந்த தன்மையில். ஆக இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு தினம், இப்படி ஒரு நாள் வந்ததா, யாராவது அங்கே போய் ஏதாவது இந்த மாதிரி ஒரு பூஜை செஞ்சு ஜெயிச்சாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டால் ஒரே பதில் அடியேன். நல்ல ஞாபகம் இருக்குது, ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு நினைக்கிறேன், பதினாலு எண்டு பதினஞ்சு அந்த சமயத்தில் இதே மாதிரி சதுர் உபய கேந்திர கிரக நாள் அப்படின்னு ஒரு நாள் வந்தது.
ம்.
என் குருநாதருடைய வழிகாட்டுதலின் பேரிலே அங்கே நாங்கள் ரொம்ப ஒரு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பேர் தான் போனோம். அன்றைக்கி இந்த மாதிரிலாம் கிடையாது இல்லையா, சேனலு அந்த மாதிரி சொல்கிறது, எல்லாருக்கும் தகவல் கொடுக்குறது அந்த மாதிரிலாம் கிடையாது இல்லையா.
நிச்சயமா.
ஸோ என்னை சார்ந்த ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பேர், ரொம்ப போனால் முப்பது பேர் போயிருப்போம். அழகாக உட்காந்து வடக்கு பார்த்து அமர்ந்து அந்த தாயினுடைய மகா மந்திரத்தை ஜபம் செய்து வந்தோம். அதன் விளைவாக இன்றைக்கி நாங்கள் எல்லாருமே பொருளாதாரத்தில் நல்லா இருக்கிறோம். அதில் குறிப்பாக என்ன சொன்னோம்னா, என்ன எல்லாருக்கும் தெரியும், பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி. அப்போது அந்த நாளை நம்ம தவற விடலாமா?
தவற விடவே கூடாது இல்லையா? இல்லை.
நிச்சயமாக தவற விடக்கூடாது. அப்போ இந்த தடவை எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, இந்த சேனல்ஸ் இந்த மாதிரி ஊடகங்கள் மூலமாக உலகம் முழுக்க இந்த செய்தியை சென்று சேர்க்கலாம் என சொல்லி, வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் அந்த நாள் அந்த நேரத்தில் உங்கள் இல்லத்திலேயே நீங்கள் நாமக்கல் லட்சுமி நரசிம்மன் ஆலயத்திற்குள் இருப்பதாக பாவித்து வடக்கு பார்த்து அமர்ந்து ஏதாவது ஒரு பெட்ஷீட்டு, ஏதோ ஒரு கம்பளி, தர்பப்பாய் வச்சுருப்பாங்க, தர்பப்பாய் அந்த மாதிரி போட்டு உட்காந்துக்கோங்க.
ம்.
ஆறு முப்பத்தி அஞ்சுக்கு செல்ஃபோனில் ஒரு அலாரம் வச்சுருங்க. ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு அலாரம் வர மாதிரி அலாரம் வச்சுட்டு செல்ஃபோன் ஆஃப் பண்ணிடுங்க. அதிகபட்சம் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. ஒரே அமைப்பில் அமைதியாக உட்காந்து அந்த மந்திர ஜபம் பண்ணுங்கள், மந்திர தியானம் பண்ணுங்கள். அதன் ரிசல்ட் என்னங்கிறத நீங்கள் தான் சொல்லணும், நான் சொல்ல மாட்டேன். நான் சொல்லிட்டேன், அது ரிசல்ட் என்னங்கிறத நான் சொல்லிட்டேன், நீங்கள் சொல்லணும்.
நிச்சயமாக, நிச்சயமாக.
அப்போ வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து அந்த ஆலயத்தில் அமர்ந்து எல்லாரும் ஒரே அமைப்பில் மனதொத்து அந்த ஜபம் பண்ணுவோம். ஏன்னா கூட்டு பிரார்த்தனைக்கு என்றைக்குமே மதிப்புண்டு, கூட்டு பிரார்த்தனைக்கு எப்பவுமே ஒரு கணம் உண்டு. அதனால தான் அன்றைக்கி சத்சங்கன்னு ஒன்று வச்சாங்க. ஊர் கூடி ஏன் தேர் இழுத்தாங்க? அங்கே ஒரு கணம் இருக்கும். அங்கே வந்து அந்த எல்லா ஆன்மாக்களும் ஒன்றாகும்போது இறைவனுக்கு உடனடியாக அந்த பிரார்த்தனை போய் சேரும். அவர் உடனடியாக அதை செவிமடித்து நமக்கு என்ன வேணுமோ பந்தி தருவார். தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட ஒருவன் ஒரு இறை வழிபாடு செய்வது தவறல்ல, நான் தவறாக சொல்லலை. கூட்டு பிரார்த்தனைக்கு கூட்டு முயற்சிக்கு என்றைக்குமே பலன் உண்டு. அப்போ எல்லாரும் சேர்ந்து உட்காந்து ஜபம் பண்ணுவோம். அந்த தாயிட்ட கேட்போம், நாமகிரி தாயார்கிட்ட கேட்போம், கொஞ்சமாவது கிள்ளி போடுமான்னு கேட்போம். நிச்சயமாக அந்த தாய் அள்ளி போடுவா. அவள் கருணையே வடிவானவள். அந்த அம்பாள் அவளுடைய விக்கிரகம், அந்த சிலாரோமம் பார்த்தோம்னா நகர மனசே வராது. இப்படி ஒரு பேரழகாக இருப்பாள். அந்த மந்திரத்தை சொல்கிறேன், எல்லாரும் நோட் பண்ணிக்கட்டும். நிச்சயமாக அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணணும். ஓம், ஓம் என்பது பிரணவம். இரண்டு முறை ஓம். அந்த இரண்டு ஓம் என்ற மந்திரத்துக்கும் நடுவிலே அன்னை மகாலட்சுமியினுடைய பீஜ மந்திரம் ஸ்ரீம். ஸ்ரீன்னு ஒரு எழுத்து போடுவோம். ஸ்ரீ பக்கத்தில் ஒரு இம்மு போடணும்.
இம் ஸ்ரீம்.
ஸ்ரீம், ஓம் ஸ்ரீம் ஓம், ஓம் ஸ்ரீம் ஓம், ஓம் ஸ்ரீம் ஓம், ஓம் ஸ்ரீம் ஓம் சொல்லிகிட்டே இருக்கணும். அழகாக சொல்லலாம். எண்ணூறு தொள்ளாயிரம் வரும். அந்த நாற்பது நிமிஷத்தில் கொஞ்சம் வேகமாக சொன்னால் தௌசண்ட் தொட்டுடலாம்.
ம்.
ஆயிரம் பேர் உட்காந்து ஆயிரம் முறை சொன்னால் டென் லேக்ஸ், பத்து லட்சம் இல்லையா?
பலன் அதிகம்,
பத்து லட்சம் ஒரு வந்து ஐம்பது நிமிஷத்தில் ஒரு ஏறி இருக்குன்னா அதுக்கு ஒரு பலன் இல்லாமல் எப்படி போகும்?
நிச்சயமா இருக்கும்.
நிச்சயமாக கிடைக்கும். அந்த தன்மையிலே வரக்கூடிய இந்த அடுத்த மாதம் டிசம்பர் மாதம் பதினாறு திங்கட்கிழமை, அது வந்து ஒரு வேலை நாள், ஒர்க்கிங் டேன்னு சொல்லுவோம், வேறு வழி இல்லை. அவசியம் ஏதாவது ஒரு பிளான் பண்ணுங்கள், ஒரு விடுப்பு எடுத்துக்கொண்டு வந்து சேருங்க. இதில் இன்னொரு செய்தியும் சொல்கிறேன். அந்த நாமக்கல்லில் ஆலயத்திற்கு பக்கத்தில் ஒரு திருமண மண்டபம் புக் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
ரொம்ப லாங்கிலேருந்து வர்றவங்களாம் முதல் நாள் இரவே வந்தாங்கன்னா கூட அழகாக அங்கே வந்து ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் எழுந்திரிச்சு எல்லாம் குளித்தல் எல்லாமே முடிச்சுக்கிட்டு ஒரு காஃபி தரலான் இருக்கிறோம். காஃபி சாப்பிட்டுட்டு எல்லோரும் போய் ஆலயத்தில் வழிபாடு பண்ணிவிட்டு புறப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். நாங்கள் கொஞ்சம் நியரராக இருக்கிறோம், பக்கமாக இருக்கிறோம், எங்களுக்கு அதிகமான ஒரு ஒன்றரை மணி நேரம் ஓட்டம், ரெண்டு மணி நேரம் ஓட்டம் அப்படிங்கிறவங்க அதிகாலை பொழுதில் எழுந்து நீராடி உங்களை தயார் செய்து கொண்டு நீங்கள் வந்து சேரலாம். ஒரு உதாரணத்துக்கு இப்போ சென்னை மக்கள் வரணும், விடிய விடிய ட்ராவல் பண்ணி வந்து அங்கே எங்கே இறங்குறது, எங்கே ரெடி ஆகிறது, என்ன பண்ணுறது, அந்த மாதிரிலாம் சிந்தனைகள் இருக்கும்.
ஆமா, எங்க போறது, யாரும் இல்லை.
அப்படி நீங்கள் வந்து முதல் நாள் இரவு ஞாயிறு இரவு ஒரு பத்து மணி அளவிலே சென்னையிலிருந்து புறப்படுவதாக இருப்பினும் கூட காலை பொழுது நாலு நாலே காலுக்கு நாமக்கல் வந்துடலாம். நேராக மண்டபத்துக்கு வந்துடுங்க. அந்த மண்டபத்தோட பேர் எல்லாமே வந்து நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பண்ணித்தர மாதிரி நான் பண்ணித்தரேன், வந்துடுங்க. அழகாக அங்கே வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், குளிச்சு ரெடியாகி காஃபி சாப்பிட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் அந்த மண்டபத்துக்கும் ஆலயத்திற்கும் ரொம்ப நடக்கிற தூரம் தான். அதாவது ஒரு இரநூறு இரநூத்தி இரநூறு மீட்டர் தான் வரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு அறநூறு அடி வரும், அவ்வளோதான். அது ஒரு பத்து நிமிஷம் நடந்து போயிடலாம். எல்லாரும் சேர்ந்து சென்று ஒருமித்த மனதோடு அந்த அற்புதமான அந்த நேரத்திலே ஒன்பது வருடங்கள் கழித்து வரக்கூடியதான இந்த ஒரு விசேஷமான நேரத்தை பயன்படுத்தி கொண்டு அன்னை நாமகிரி தாயாரின் சன்னதியிலே அமர்ந்து அவளுடைய பீஜ மந்திரத்தை ஒருமித்த மனதோடு ஜபம் செய்து அவளது தனிப்பெரும் கருணைக்கு ஆளாகி பெரும் செல்வச் செழிப்போடு பெருநிதிக்கு இறைவனாக நாம் அத்துணை பேரும் வாழ வேண்டும். நீங்கள் அனை அனைவரும் வந்திருந்து தப்பாமல் இந்த வைபவத்தில் கலந்து கொண்டு நீங்களும் பலன் பெற வேணும் எனச் சொல்லி இந்த நல்ல செய்தியை உலக மக்கள் அனைவருக்கும் தருவதற்கு உதவி செய்த அருமை சகோதரி திருமதி லதா அவர்களுக்கும் எனது நன்றி கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன், உங்கள் அன்பன் brighu prabhakaran. நன்றி, வணக்கம்.
அருமையான பதிவு கொடுத்துருக்கீங்க. நிச்சயமா இதை வந்து யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே பொருளாதாரத்துல உயர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு ஆசை.
நிச்சயம்.
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் இந்த தேதியை தவற விடாதீங்க. ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு இன்னும் கால் பண்ணீங்கன்னா ஃபர்தரா வந்து சார் கிட்ட இந்த டீட்டெயில்ஸ் என்னங்கிறத நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம் சார். நன்றி.
வணக்கம், நன்றி.